السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை கூட்டாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி தற்பொழுது நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே திருமறை குரானோடு நாம் எப்பொழுதுமே அதிகமான தொடர்பில் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இறுதி சமுதாயத்துக்கு இறுதி தூதராகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு வழங்கிய வேதம்தான் திருக்குரான். இந்த திருக்குரானிலே இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தால் இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கையிலே ஜெயிக்கலாம் அல்லது தோற்கலாம் என்ற முழுமையான தகவல்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குரான்ல நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்படி நாளை மறுமை நாளிலே நடக்கக்கூடிய சம்பவங்கள், இந்த உலகத்தில் தன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித்தந்த வழிமுறை பிரகாரம் அமைத்துக் கொண்டவர்கள் எப்படிப்பட்ட நிலையை நாளை மறுமையில் அடைந்து கொள்வார்கள். அதே நேரத்தில் தீயவர்களாக வாழ்ந்தவர்கள், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று இந்த உலக வாழ்க்கையை கழித்தவர்கள் நாளை மறுமையிலே எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையை அடைவார்கள் என்பதையும் மிக தெளிவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குரான்ல பல அத்தியாயங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, மறுமையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்லவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சொர்க்கங்கள், தீயவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நரகம், இது குறித்து முழுமையான தகவல்களை அல்லாஹ் பல்வேறு அத்தியாயங்களை சொல்றான். அப்படி மறுமையுடைய சம்பவங்கள் குறித்து சூரா ஹாக்காவில் அல்லாஹ் பேசுவான். அதே போன்று சூரா வாக்கியா என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுவான். இன்று ஃபஜ்ரில் ஓதப்பட்ட சூரா வாக்கியாவை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இது திருக்குரானுடைய 56வது அத்தியாயம். இதுல ஏறத்தாழ 96 வசனங்கள் இருக்கிறது. இந்த அத்தியாயத்தில் ஆரம்பத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையுடைய அந்த சம்பவங்கள் குறித்து அல்லாஹ் பேசுகிறான். நாளை மறுமை நாளை எப்படி நாம் உண்டு பண்ணுவோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். அந்த மறுமை நாள்ல மனித சமுதாயம் என்ன நிலைக்கு ஆளாவார்கள் என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த அத்தியாயத்துடைய ஆரம்பத்தில் பேசுறான். அன்புக்குரியவர்களே, உண்மையிலேயே தனிமையில உட்கார்ந்து இது போன்ற அத்தியாயங்களை நீங்கள் படிக்கக்கூடிய நேரத்தில் நாம் அல்லாஹ்வுக்கு உரியவராக ஆகிவிடும் என்பதில் மாற்று கருத்து இடம் கிடையாது. ஏன்னா மறுமையில் நடக்கக்கூடிய அந்த சம்பவங்களை அல்லாஹ் கண் முன்னாடி அப்படி படம் போட்டு காட்டுகின்ற மாதிரி அல்லாஹ் பேசுகிறான். இன்றைக்கு இந்த அத்தியாயத்துடைய ஆரம்ப 10 வசனங்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த அத்தியாயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்க்கலாம், இதுல ஏராளமான விஷயங்களை அல்லாஹ் பேசுகிறான். அதே போன்று இந்த அத்தியாயத்துடைய அரபி மூலத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல அவ்வளவு இசை நயம் இந்த அத்தியாயத்தில் இருக்கும். ரொம்ப ஓதுவதற்கு சிறப்பா இருக்கும். எதுகை மோனையோடு இந்த இசை நயத்தோடு குறிப்பா தஜ்வீது சட்டங்கள் இந்த அத்தியாயத்தில் நிறைய இருக்கும். இந்த தஜ்வீது சட்டங்கள் இருக்கா இல்லையா? ஒரத்திலில் குர்ஆன தருத்தீலா, நீங்கள் குர்ஆனை மிக தெளிவாக ஓதுங்கள் என்றா சொல்றானே இல்லையா? அப்படி ஓதுவதற்கு இந்த அத்தியாயம் ஒரு ட்ரைனிங்கா கூட இருக்கும். இதை ஓதுனா வச்சீங்களேன் ஏனைய அத்தியாயங்களை சிறப்பாக ஓதிடலாம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க ஒரு அத்தியாயம் தான் சூரா வாக்கியா. இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆரம்பத்துல எப்படி ஆரம்பிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, இதா வகாத்தில் வாக்கியா லைஸ லி வகாத்திஹா காதிபா. உலகம் அழியும் நிகழ்வு ஏற்படும். இந்த உலகம் கண்டிப்பா அழியும். நாம பார்க்கிறோமே இந்த பிரம்மாண்டமான அண்ட சராசரம், இது கண்டிப்பாக ஒரு நாள் அழியும். அப்படி அழியக்கூடிய நேரத்துல அந்த நிகழ்வை, அந்த சம்பவம் இருக்கா இல்லையா, அந்த சம்பவத்தை பொய்யென கூறுவோர் எவருமே இருக்க மாட்டார். எல்லாமே என்ன செஞ்சிருவாங்க, அது உண்மைதான் நம்புவாங்க. இந்த உலகம் அழியும் பொழுது, இந்த வானம் துண்டு துண்டாக்கப்படும் பொழுது, இந்த பூமி ஒரே அடியாக தூள் தூளாக்கப்படும் போது அதை பொய் என்று சொல்லக்கூடியவங்க எவருமே இருக்க மாட்டாங்க.
அல்லாஹ் பேசுகிறான், அப்படிப்பட்ட அந்த மறுமை நாளை நாம் உண்டு பண்ணுவோம். அந்த நாள்ல ஹாஃபிலத்துர் ராஃபியா, ஹாஃபிலத்துர் ராஃபியா, அது தீயோரை தாழ்த்தி நல்லோரை உயர்த்தக்கூடியது. அந்த மறுமை நாள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தீயவர்கள் தாழ்ந்த நிலையில இருப்பாங்க. நமக்கு மிகப்பெரிய ஒரு பேராபத்து நடக்க இருக்கிறது என்று பயந்து ரொம்ப பணிவோடு தாழ்ந்த ஒரு நிலையில இருப்பார்கள். அதே நேரத்தில் நல்லவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அங்க கொடுக்கிறான். அந்த நல்லோர்கள் எல்லாம் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். அல்லாஹ் பேசுகிறான், நல்லோரை அந்த நாள் உயர்த்தக்கூடியது. இதா ருஜ்ஜத்தில் அருது ரஜ்ஜா வ புஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா ஃபகானத் ஹபாஅம் மும்பஸ்ஸா வ குன்தும் அஸ்வாஜன் ஸலாசா. அந்த மறுமை நாள் அல்லாஹ் எப்படி உண்டு பண்ணுவான் என்பதை அல்லாஹ் இதில் பேசுறான். பூமி பேரதிர்ச்சியாக உலுக்கப்பட்டு, நாம் வாழக்கூடிய இந்த பூமி இருக்கு இல்லையா, இது பேரதிர்ச்சியாக உலுக்கப்படும், ஒண்ணுமே இல்லாம ஆகும். உலுக்கப்பட்டு இதில் இருக்கக்கூடிய மலைகள் தூள் தூளாக்கப்பட்டு அவை தூர்த்தப்பட்ட புழுதிகளாக ஆக்கப்படும். அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த மனித சமுதாயம் மூன்று பிரிவுகளாக பிரிவார்கள். டோட்டலா யாரெல்லாம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடைசி வரைக்கும் படைத்த அத்துணை மனிதர்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மறுமை நாளில் எழுப்புவான். அப்படி எழுப்பும் பொழுது மூன்று வகைகளாக நீங்கள் ஆகிவிடும் போது அதையும் பொய்யாக்குபவர் எவரும் இருக்க மாட்டார். இது உண்மைதான். மூன்று வகையில அல்லாஹ் மக்கள் என்ன செய்வான்? பிரிப்பான். இந்த மூன்று சாரார்ல நாம எந்த சாரார், நாம எந்த சாரார்ல இருக்கணும், எந்த வகையில இருக்கணும் என்பதுதான் இந்த உலகத்துடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பரீட்சை கூடமா இருக்கு. அல்லாஹ் பேசுகிறான், ஃபஅஸ்ஹாபுல் மைமனா மா அஸ்ஹாபுல் மைமனா. அதுல முதல் சாரார் யார் தெரியுமா? வலது புறத்தார். வலது பக்கத்தில் இருப்பவங்க. வலது புறத்தார் என்பவர் யார்? அது அல்லாஹ் பின்னாடி சொல்றான். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், வ அஸ்ஹாபுல் மஷ்அமதி மா அஸ்ஹாபுல் மஷ்அமா. இரண்டாவது பிரிவினர் இடதுபுறத்தார். இடதுபுறத்தார் என்றால் யார்? இப்படி அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். அடுத்தது அல்லாஹ் பேசுகிறான், வஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன். மூன்றாவது பிரிவினர் முந்திக் கொண்டவர்கள், மறுமையிலும் முந்திக் கொண்டவர்கள். இப்படி மூன்று சாராரா அல்லாஹ் என்ன செய்வான்? மனித சமுதாயத்தை பிரிச்சு விடுவான். வலது புறத்தார், இடதுபுறத்தார், முந்திக் கொண்டவர்கள். இந்த மூன்று சாரார்ல நாம ஒன்று வலது பக்கத்தில் இருக்கணும், இல்லை என்றால் கடைசி பிரிவெல்லாம் சொல்றானே முந்திக் கொண்டோர், அந்த முந்திய சாரார்ல இருக்கணும். இந்த ரெண்டு சாரார்ல ஒரு நபராக இருந்தால் நமக்கு வெற்றி தான். இடதுபுறத்தாராக இருந்தால் என்று சொன்னால் நாளை மறுமையிலே மிக பெரிய தோல்வியை சந்திக்க நேரிடும் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த அத்தியாயத்தில் பின்னாடி பேசி காட்டுகின்றான். இதுதான் ஆரம்ப 10 வசனங்கள். அன்புக்குரியவர்களே, மீதமுள்ள வசனங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களில் நாம் தெரிந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.